المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
أنا مسلم.
وأقولها ملء الفؤاد وفي حنايا الأضلع.
أنا مسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் வழங்கும் சந்தர்ப்பங்கள் என்ற தலைப்பில் உங்களுக்கு முன்னால் ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களை படைத்து அந்த அடியார்களுக்கு 60, 70, 80 என்ற ஒரு ஆயுள் காலத்தையும் வழங்கியுள்ளான். இந்த ஆயுள் காலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் நம்முடைய தாயுடைய கருவறையிலே இருக்கும் பொழுதே அந்த ஆயுள் காலத்தை நிர்ணயம் செய்துவிட்டான். இந்த ஆயுள் காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் பலவிதமான நேமத்துக்களை, அருட்கொடைகளை சொரிந்திருக்கின்றான். இந்த நேமத்துக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நானும் நீங்களும் பார்க்கக்கூடிய கண்ணை அல்லாஹ் தந்திருக்கின்றான், பார்வையை தந்திருக்கின்றான், கேட்கும் காதுகளை தந்திருக்கிறான். அதே போன்று நடக்கின்ற கால்களை, பிடிக்கின்ற கரங்களை, இவ்வாறு நமக்கு மனைவி மக்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயுள் காலத்திலே தந்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆயுள் காலத்தில் அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல சந்தர்ப்பங்களையும் வழங்குகின்றான். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த ஆயுள் காலத்திலே பலவிதமான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்குகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், அடியார்கள் இந்த உலகத்திலேயே அதிகமான நன்மைகள் புரிந்து நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அதே போன்று இந்த உலகத்திலே நம்மால் நடைபெறுகின்ற சிறிய சிறிய பாவங்களுக்கு பிராயச்சித்தமாகவும் அந்த சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பங்களை பொறுத்தவரையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களை பொறுத்தவரையில் இவைகள் எல்லாம் இந்த உலகத்திலே மாத்திரம்தான் அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறானே தவிர நம்முடைய மரண வேளையில் அல்லாஹ் தரமாட்டான். அதே போன்று நம்முடைய கபர்களிலும் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை தரமாட்டான். அதே போன்று நாளை கியாமத்துடைய நாளையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சந்தர்ப்பங்கள் வழங்க மாட்டான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் மரண வேளையில் அல்லாஹ்விடத்திலே சந்தர்ப்பம் கேட்கக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட மாட்டாது என்பதை திருமறை குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். அதே போன்று கபரில் ஒரு மனிதன் நல்ல பெருபேறுகளை எடுக்கும் பொழுது நல்ல மனிதனாக இருந்தால் அந்த மனிதன் அதாவது அல்லாஹ்விடத்திலே சில சந்தர்ப்பங்களை கேட்பான். அந்த நேரத்திலும் அந்த மனிதனுக்கு அங்கே சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட மாட்டாது என்பதை ஹதீஸ் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. அதே போன்று நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே கியாமத்துடைய நாளையிலே மனிதன் அவன் சில சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சந்தர்ப்பங்களை அந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க மாட்டான் என்பதை குர்ஆன் நமக்கு அழகான முறையில் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே சந்தர்ப்பங்கள் என்பது, வாய்ப்புகள் என்பது எல்லாம் இந்த உலகத்தோடு முடிவடையக்கூடிய, இந்த உலகத்திலே மாத்திரம் தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பங்களை, அதாவது நம்முடைய மறுமை வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, நம்முடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சந்தர்ப்பங்களை எப்பொழுதெல்லாம் தருகிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் இந்த சந்தர்ப்பங்களை தருகிறான். அதே போன்று வாரத்தில் ஒரு முறை தருகிறான், மாதத்தில் ஒரு முறை தருகிறான், வருடத்தில் ஒரு முறை தருகிறான். ஒவ்வொரு நாளும் சில மணித்தியாலங்களுக்கு இடையிலும் இந்த சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மணித்தியாலங்களுக்கு இடையிலே தரக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஒரு சந்தர்ப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது இவ்வாறு சொல்லி காண்பிக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிலே வுது செய்கிறான். வுது செய்து கொண்டு அல்லாஹ்வினுடைய இல்லங்கள் ஏதாவது ஒரு இல்லத்துக்கு அவன் நடந்து செல்கிறான். காரணம், அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவன் நடந்து செல்கின்ற பொழுது அவன் எடுத்து வைக்கின்ற முதலாவது எட்டின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறான். அடுத்த எட்டின் மூலமாக அவனுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தவரையில் இதிலே ரெண்டு விடயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வைத்திருக்கிறான். முதலாவது, நம்முடைய பாவத்துக்குரிய பிராயச்சித்தத்தை வைத்திருக்கிறான். அதே போன்று நம்முடைய தரஜாக்கள், நம்முடைய அந்தஸ்துக்கள் கூடுவதற்கும் இதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வைத்திருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்வதோடு, இந்த ஹதீஸிலே இன்னொரு விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த சந்தர்ப்பமானது, அதாவது உது செய்து கொண்டு பள்ளி வாயிலுக்கு நடந்து செல்கின்ற இந்த சந்தர்ப்பமானது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை வைத்திருக்கிறான். சுபஹுடைய தொழுகைக்காகவே நாம் பள்ளி வாயிலுக்கு நடந்து செல்கிறோம். அதற்கு பின்னால் ஒரு சில மணித்தியாலங்கள் இடைப்பட்ட இடைவெளியாக இருக்கிறது. அதற்கு பின்னால் திரும்பவும் நாம் துஹருடைய நேரத்தில் செல்கிறோம். அந்த நேரத்திலும் இதே மாதிரியான பாக்கியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வைத்திருக்கிறான். அதற்கு பின்னால் அசருடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காகவே நாம் நடந்து செல்கிறோம். அந்த நேரத்திலையும் அதே கண்ணியங்கள், அதே சிறப்புகள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது என்றால் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதாவது பள்ளி வாயிலே முஅத்தின் பாங்கு சொல்வார். அவர் பாங்கு சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அதே போன்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி, அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் பொழுது நாங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாங்களும் அதே போன்று சொல்லி, ஹய்யால் அஸ்ஸலா ஹய்யால் அல் ஃபலா என்று சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லி, கடைசியாக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் பொழுது நாங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி, அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி மன உறுதியோடு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரியக்கூடிய முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை நம்முடைய சுவன மறுமை வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, சுவனத்திலே நாமெல்லாம் நமக்கு ஒரு வீடு கட்டிக் கொள்வதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இதை வைத்திருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று பெரும்பாலான சகோதரர்கள் நம்மில் பலரும் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பாங்கு சொல்வதை கேட்டுக்கொண்டு அதற்கு பதில் சொல்லாமல் அவரவர்களுடைய அலுவல்களிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாங்கின் மூலமாக நம்முடைய சுவர்க்கத்திலே நாம் நமக்கு ஒரு வீடு கட்டி கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதுவும் சில மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக நாம் எல்லாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது வாரத்தில் ஒரு முறை நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, வாரத்தில் ஒரு முறை நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் தான் ஜும்மாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ வ ரமலான் இலா ரமலான் முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன இதா ஜிதுனிபத்தில் கபாயிரு. அதாவது ஐங்கால தொழுகையும் ஒரு ஜும்ஆ அடுத்த ஜும்மா வரைக்கும், ஒரு ரமலான் அடுத்த ரமலான் வரைக்கும், அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் இடைப்பட்ட காலங்களில் மனிதர்களால் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக அது அமைகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஜும்மாவுடைய நாளையிலே நாம் அந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் அடுத்த ஜும்மா வரைக்கும் பெரும் பாவங்களை நாம் தவிர்ந்து கொள்ளும் பட்சத்தில் சிறிய பாவங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிராயச்சித்தமாக அந்த தொழுகையை அமைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், வாரத்தில் ஒரு முறை, அதாவது வாரத்திலும் இந்த சந்தர்ப்பங்களை நம்முடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொள்ளக்கூடிய விதத்தில் ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறார் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதாவது யார் ஜும்மாவுடைய நாளையிலே யார் ஒரு மனிதர், அதாவது நேர காலத்துக்கு தோடு முதல் நேரத்திலே பள்ளி வாயிலுக்கு செல்கிறாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பான் செய்த நன்மை அவருக்கு இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். இரண்டாவது நேரத்திலே யார் போகிறாரோ அவருக்கு மாட்டை அறுத்து கொடுத்த நன்மை, மூன்றாவது நேரத்தில் போகின்ற மனிதருக்கு ஆட்டை அறுத்து கொடுத்த நன்மை, நாலாவது நேரத்திலே போகக்கூடியவருக்கு ஒரு கோழியை அறுத்து கொடுத்த நன்மை, அடுத்த ஐந்தாவது நேரத்திலே போகக்கூடியவருக்கு ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இது புகாரிலே 881வது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே 850வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாரத்தில் ஒரு முறை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. இதை நாம் இப்படி யோசித்து பார்க்க வேண்டும். சில பேர் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? அதாவது ஒட்டகத்தை அறுத்து கொடுப்பது என்று சொன்னால் நாங்கள் மக்காவுக்கு போய் அல்லது சவுதி அரேபியாவுக்கு போய் அங்கே ஒரு ஒட்டகத்தை வாங்கி அங்கே ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுத்தால் தான் இந்த நன்மை நமக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய அமல்களின் மூலமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மையை நமக்கு தருகிறான் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் சவுதி அரேபியாவுக்கு செல்ல தேவையில்லை. இங்கிருந்து கொண்டே அந்த நன்மைகளை பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே போன்று பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது வாரத்தில் ஒரு முறை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இன்னும் ஒன்றை சொல்லி காண்பிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது திங்கள் வியாழன் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு தினங்களும் வார நாட்களில் ஒரு சிறந்த நாளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்கிறார்கள். இது எப்படிப்பட்ட நாள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துஃப்தஹு அபுவாபுல் ஜன்னதி யௌமல் இஸ்னைனி வ யௌமல் ஹமீஸ். அதாவது திங்கள் அன்றும் வியாழன் அன்றும் சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் அன்றைய தினத்தில் அதாவது திறக்கப்படுகிறது என்று சொன்னால், அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் அந்த நாளையிலே நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். எனவே இந்த ஒரு அமலை நாங்கள் செய்யும் பொழுது வாரத்தில் ஒரு முறையும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட கூட்டத்திலே நானும் நீங்களும் ஆகுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது மட்டுமல்ல, இதையோடு சேர்த்து நாம் இன்னொரு விடயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் இந்த உலகத்திலே அமல் செய்து கொண்டிருக்கும் பொழுதே சுவர்க்கத்தினுடைய கதவுகளை 4 நேரங்களில் திறக்கப்படுகிறது என்று சொல்லி காண்பிக்கிறான். அதிலே 2 நேரங்கள் எதுவென்று சொன்னால், ஒன்று திங்கள் வியாழன் அன்று. இந்த நாட்களிலே அல்லாஹ் சுவர்க்கத்தினுடைய கதவுகளை திறப்பதாக, சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஒரு மனிதன் வுது செய்துவிட்டு அந்த வுது செய்ததுக்கு பின்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய துஆவை ஓதினால் அந்த மனிதருக்காக வேண்டி சுவர்க்கத்தினுடைய 8 கதவுகளும் திறக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு நேரம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இதா ஜா ரமலானு ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, ரமலானுடைய முதல் நாள் துவக்க நாள் வந்தவுடனே சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களை தருகிறான். எதற்காக வேண்டி சொன்னால், நம்முடைய நேரங்களை வீணாக கழிப்பதற்கு அல்ல, நாம் நம்மால் நடக்கக்கூடிய சிறிய சிறிய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொண்டு அதே போன்று நம்முடைய அந்தஸ்துக்களை நன்மைகளை கூட்டிக் கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியான சந்தர்ப்பங்களை நமக்கு தருகிறான். இது மாத்திரமல்ல, இன்னும் வருட மாதத்தில் பல முறைகளும் இந்த சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்குகிறான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், மாதத்திலே 3 தினங்களை குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய பிறை 13, 14, 15 ஆகிய தினங்களில் ஒரு மனிதன் நோன்பு நோற்றால், அந்த நாளிலே ஒரு மனிதன் நோன்பு நோற்றால் அந்த மனிதன் காலம் முழுவதும் அல்லது வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை அவன் பெறுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் என்று சொன்னால், இது மாதத்தில் ஒரு முறை நமக்கு வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபித்தோழர்களுக்கு செய்த உபதேசத்தில் கூட இந்த நோன்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக சொல்லி காண்பிக்கிறார்கள். நீங்கள் நோன்பு நோற்பதாக இருந்தால் மாதத்திலே இந்த 3 நோன்புகளையும் நோற்றுக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபித்தோழர்களுக்கு உபதேசமாக சொன்ன நோன்பாகவும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களை, அதே போன்றுதான் வருடத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல சந்தர்ப்பங்களை நமக்கு தருகிறான். வருடத்திலும் சில தினங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல சந்தர்ப்பங்களை தருகிறான். அதிலே ஒன்றுதான் முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய அந்த 10வது நாள் நோன்பு. இந்த ஆஷுராவுடைய நோன்பை நாங்கள் நோக்கும் பொழுது அது எங்களுடைய சென்ற வருடத்தினுடைய பாவத்துக்கு பிராயச்சித்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ரமலானுடைய மாதத்தை, ரமலானுடைய அதாவது ஷவ்வாலினுடைய அந்த முதல் பிறை பெருநாளை கொண்டாடியதற்கு பின்னால் தொடர்ந்து 6 நோன்புகள் அந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே நோக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை தருகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதே போல ரசூலுல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார்கள், யார் ஒரு மனிதன் அதாவது அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்றால் அவருடைய அதாவது சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இப்படி வருடத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில தினங்களை வைத்து அதையும் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்ப நன்மைகளை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டியும், நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டியும், நம்முடைய மறுமை வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டியும், பாவத்திலிருந்து பிராயச்சித்தம் பெறுவதற்காக வேண்டியும் இப்படி மாறி மாறி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான சந்தர்ப்பங்களை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் உண்மையிலே நம்முடைய நிலையை எடுத்து பார்த்தென்று சொன்னால் நாங்கள் இந்த நன்மைகளை செய்து கொள்ளையடிப்பதற்கு தயாரான நிலையில் இல்லாதவர்களாக நம்முடைய வாழ்க்கையை எந்த நேரமும் வீரிலும் விளையாட்டிலும் கழிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான நம்முடைய வாழ்க்கை இருந்தால் நிச்சயமாக மறுமை நாளையிலே அல்லது கபரிலே மரணத்தினுடைய வேலையிலே நாம் எல்லாம் கை செய்தப்பட வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை மனதில் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்னென்ன சந்தர்ப்பங்களை எல்லாம் வழங்கி இருக்கிறானோ அவைகளை நாங்கள் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அதில் என்னென்ன காரியங்களை செய்யுமாறு குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு பணிக்கிறதோ அந்த அடிப்படையிலே செய்து நாளை மறுமை நாளையிலே சுவனத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.